நம்ம வேதத்தினுடைய துவக்க சிருஷ்டிப்புலேருந்து ஆண்டவருடைய வருகை காரியங்கள், ஆளுகை காரியங்கள் வரைக்கும் 9 விதமான காலங்களாய் நம்ம பிரிக்க முடியும். எத்தனை காலம்? நோட்டு பேனா வச்சுருக்கவங்க எழுதிக்கோங்க, இல்லாதவங்க பரவாயில்ல, உங்கள் இருதயத்தில் எழுதிக்கோங்க. ஆமென், அல்லேலூயா, ஆமென். முதலாவது காலம் என்னன்னா, சிருஷ்டிப்பு நாள் துவங்கி நித்திய ஆட்சி நல்லாட்சி வரை அந்த காலகட்டங்கள் என்னன்னா, முதலாவது மாசற்ற காலம். என்ன காலம்? ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த 9 காலத்துக்குள்ளே தான் வேதம் அடங்கியிருக்கு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். முதலாவது காலம் என்ன காலம்? ஒரு மாசற்ற காலம். இந்த மாசற்ற காலத்தை மனித சிருஷ்டிப்பிலிருந்து மனிதனுடைய வீழ்ச்சி வரைக்கும் பைபிளில் பார்க்க முடியும். எங்கன்னா ஆதியாகமம் 1வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் வரைக்கும் என்ன தெரியுமா? அது மாசற்ற காலமாக இருக்கும். நீங்கள் பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்கள், கிளியராக புரியும். ஆதியாகமம் 1:26 ஆதியாகமம் 3:6 வரைக்கும் அது மாசற்ற காலம். எப்படி தெரியுமா? மனிதனுடைய சிருஷ்டிப்பு முதல் அவன் எந்த இடத்துல விழுகிறானோ வீழ்ச்சி வரைக்கும் என்னது? மாசே இல்லை, ஒரு மாசற்ற காலம். ஆமென், அல்லேலூயா. ரெண்டாவது என்ன காலம் தெரியுமா? மனசாட்சியின் காலம். என்ன காலம்? மனசாட்சியின் காலம். இந்த மனசாட்சியின் காலம் என்னன்னா, ஆதியாகமம் 3வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து ஆதியாகமம் 6வது அதிகாரம் 7வது வசனம் வரைக்கும் பார்க்க முடியும். என்னது இது? மனசாட்சியின் காலம். இந்த மனசாட்சியின் காலம் எங்க தெரியுமா? மனித வீழ்ச்சி அங்க ஆரம்பிச்சா அங்க முடிஞ்சிச்சு பாருங்க. அந்த மனித வீழ்ச்சியிலிருந்து ஜலப்பிரளயம் வரைக்கும் என்னதுதான் இது? மனசாட்சியின் காலம். அன்னைக்கு நியாயப்பிரமாணம்லாம் இல்லை. மனுஷனுக்குள்ள பாவம் இருந்துச்சுன்னா மாசற்ற காலம் கிடையாது. மனசாட்சியின் அடிப்படையில் என்ன பண்ணாரு ஆண்டவர்? ஜனங்களை நடத்தினார். பாருங்க, இது எப்படியிலிருந்து எப்போ வரைக்கும்? மனுஷனுடைய வீழ்ச்சியிலிருந்து மனுஷனுடைய ஜலப்பிரளயம் வரைக்கும். ஓகேவா? ஃபைன். அடுத்தது மூணாவது காலம்னு ஒரு காலம் மாறுச்சு, மனித ஆட்சியின் காலம். அடுத்து என்னவாகுது? இந்த ஜலப்பிரளயத்திலிருந்து பாபேல் வரைக்கும், பாபேல் இருக்கு இல்லையா, இந்த பாபேல் வரைக்கும் ஆதியாகமம் 6வது அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் மனிதனுடைய ஆட்சியின் காலம் பார்க்க முடியும். ஆமென், ஃபைன். அடுத்தது நாலாவது காலம். நாலாவது காலத்தை குறித்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த நாலாவது காலம் என்ன தெரியுமா? முற்பிதாக்களின் காலம். ஆதியாகமம் 11வது அதிகாரம் 10வது வசனம். ஆதியாகமம் 11வது அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து யாத்திரையாகமம் 18வது அதிகாரம் 27ஆம் வசனம் வரைக்கும் முற்பிதாக்களின் காலம். எங்க தெரியுமா? பாபேல் முதல் சீனாய் வரை.
நீங்கள் பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்கள், கரெக்டாக நான் சொல்கிறேன், வசனம் அதிகாரம் சொல்கிறேன், வசனம் சொல்கிறேன். ஆமென், அல்லேலூயா. பாபேல் முதல் சீனாய் வரை என்ன காலம்? முற்பிதாக்களின் காலம். அஞ்சாவது போயிருவோம். இப்போ நமக்கு நல்லா நமக்கு நெருக்கமான காலம். ஆமென், அல்லேலூயா. எந்த காலம் இது? நமக்கு ரொம்ப நெருக்கமான காலம். என்ன தெரியுமா? அஞ்சாவது காலம் நியாய பிரமாணத்தின் காலம். ஆமென். நியாய பிரமாணத்தின் காலம். சீனாய் முதல் பெந்தெகோஸ்தே சபை ஆரம்பிக்கிற வரைக்கும். ஆமென். புதிய ஏற்பாட்டில் ஆமென், அல்லேலூயா, மேல் வீட்டு அறையில் பெந்தெகோஸ்தே நாளிலே சபை ஸ்தாபிக்கப்பட்டது வரைக்கும் என்ன காலம்? நியாயப்பிரமாணத்தின் காலம். அது யாத்திராகமம் 19வது அதிகாரத்திலிருந்து நீங்கள் அப்போஸ்தலர் 1:26 வரைக்கும் வாசிக்கிற வரைக்கும் என்னதான்? அப்போஸ்தலர் 1:26 வரைக்கும் என்னது இது? நியாயப்பிரமாணத்தின் காலம் தான். அநேகர் நினைக்கிறாங்க இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலம் அப்போ என்ன காலம்? கிருபையின் காலமா? இல்லை, அதுவும் நியாயப்பிரமாணத்தின் காலம் தான். என்னைக்கு இயேசு மரித்து சபை ஸ்தாபிக்கப்பட்டதோ அதுலேருந்து தான் கிருபையின் காலம். ஆமென், அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அடுத்தது ஆறாவது காலத்துக்கு வந்துடுவோம். ஆறாவது காலம் என்ன காலம் தெரியுமா? இந்த past tense, present tense, future டென்ஸுன்னு வாங்கல. இது வரைக்கும் பாஸ்ட் டென்ஸை பேசணும், இப்போ தான் சொல்கிறோம் ப்ரெசன்ட் டென்ஸ். என்ன தெரியுமா? ஆறாவது காலம் கிருபையின் காலம், சபையின் காலம். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. இந்த ஆறாவது காலம் அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 1வது வசனத்தில் ஆரம்பிக்கும். ஆரம்பித்தது வெளிப்படுத்தல் 5வது அதிகாரம் 14வது வசனம் வரைக்கும் என்ன தெரியுமா? சபையின் காலம். கரங்களை தட்டி திருச்சபையின் காலம். இந்த உலகத்தான் 8க்குள்ள வாழ்க்கை இருக்கு பாருடா, 7க்குள்ள வாழ்க்கை இருக்கு பாருடான்னு ஒரு பாட்டு பாடியிருக்கிறான். நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? நீங்கள் இப்போ எந்த காலத்தில் இருக்கிறீங்க? கிருபையின் காலத்தை சொல்லிடுறேன். பெந்தெகோஸ்தே நாள் முதல் ரகசிய வருகை வரை என்னது? சபையின் காலம், கிருபையின் காலம். சரி, இதுக்கப்புறம் அடுத்து அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஏழாவது உபத்திரவ காலம்னு ஒன்று வரும். வெளிப்படுத்தலை நம்ம எடுத்திருக்கிறோம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏழாவது காலம் உபத்திரவ காலம். இந்த உபத்திரவ காலம் 6வது அதிகாரம் வெளிப்படுத்தல் 6வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வரைக்கும் என்ன தெரியுமா? உபத்திரவ காலம் தான். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது என்ன தெரியுமா? இந்த உபத்திரவ காலம் ரகசிய வருகை முதல் இரண்டாம் வருகை, ரகசிய வருகை முதல் இரண்டாம் வருகை வரை உபத்திரவ காலம். வெளிப்படுத்தல் 6:1 வெளிப்படுத்தல் 20:3. அடுத்தது எட்டாவது ஒரு காலம் இருக்குது. அது என்ன தெரியுமா? 1000 வருட ஆட்சியின் காலம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். 1000 வருட ஆட்சியின் காலம். இந்த காலம் வெளிப்படுத்தல் 20ஆம் அதிகாரம் 4-5 வரைக்கும் என்னதுதான்? 1000 வருட ஆளுகையின் காலம், இயேசு ஆளுகை செய்கிற காலம். அடுத்து ஒன்பதாவது ஒரு காலம் என்ன காலம் தெரியுமா? நித்திய ஆளுகை. 1000 வருட ஆளுகை அல்ல, நித்திய நித்தியமாய் ஒரு ஆளுகை இருக்கு பாருங்க, புதிய வானம் புதிய பூமின்னு. அந்த நித்திய ஆளுகையின் காலம்தான் வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் வரைக்கும் என்னதுதான்? நித்திய ஆளுகை காலம்தான். எத்தனை பேர் இது ஆசீர்வாதமாக இருக்குது? ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். நல்லா அல்லேலூயா சொல்லுங்களேன். நல்லா கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை. ஓ வேத இது மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். 9 காலம். இந்த 9 காலத்தில் ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் முடிஞ்சு. இந்த 9 காலத்தில் நீங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீங்க? சபை எந்த காலத்தில் இருக்கு? ஓகே, இப்போ தான் அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். அதை பற்றி தான் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? அதை பற்றி தான் நான் என்ன பண்ண போகிறோமா? பேச போகிறேன். நீங்கள் எந்த காலத்தில் இருக்கிறீங்க? அந்த நாள் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இப்போ சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, எப்பா நீ கிருபையின் காலத்தில் இருக்கிற, இந்த கிருபையின் காலத்தில் இருக்கிற உனக்கு தேவன் சபைக்கு சொல்லுகிறது என்னன்னா, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிற, இது தேவனுடைய ஈவுப்பா. பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அற்பமாய் எண்ணாதீங்க.